இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சூரிய உதயத்தை காண குமரியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கின்றனர். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் பிரின்ஸ் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். பிரின்ஸ், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் நவீனா, புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தாண்டு பிறப்பு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. நள்ளிரவு பனிரெண்டு மணி பிறந்ததும் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்டது. நேற்று மாலை முதல் கன்னியாகுமரிக்கு சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் குவிய தொடங்கினர். நட்சத்திர விடுதிகளில் ஆடல் பாடல் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் இரவு விருந்துகள் என களை கட்டியது. இதைத் தொடர்ந்து அங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்திருந்த நிலையில் அனைவரும் விடுதியில் தங்கியிருந்தனர். இன்று புத்தாண்டிற்காக அதிகாலை சூரிய உதயத்தை, இந்த ஆண்டுக்கான முதல் சூரிய உதயத்தை காண்பதற்காக கடற்கரையில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்திருந்தனர். ஆனால் அவர்களால் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. மேகமூட்டம் காரணமாக இன்று அதிகாலை கன்னியாகுமரி கடலில் சூரியன் உதயமாகும் காட்சி தெள்ள தெளிவாக தெரியவில்லை. இதனால் அங்கு காத்திருந்த சுற்றுலா பயணிகள் பலரும் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இதனிடையே காலை ஏழு முப்பது மணியளவில் சூரியன் மேகக்கூட்டத்துக்கிடையே சிறிய அளவில் தெரிய தொடர்ந்து அதனை சுற்றுலா பயணிகள் பார்க்க முடிந்தது. மேலும் அதனை செல்ஃபியும் எடுத்துக் கொண்டனர். கடலின் அடியில் இருந்து சூரியன் உதயமாகும் காட்சி கன்னியாகுமரியில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த காட்சியை இந்த புத்தாண்டு பார்க்க முடியாதது சுற்றுலா பயணிகள் பெரும் ஏமாற்றத்துக்கு உள்ளாகினார்.
விவரங்களுக்கு நன்றி பிரின்ஸ்.